நம்ம முத முறையாக புன்னக்காயிலிருந்து நம்ம போட்டில் போகிறோம் சரிங்களா? நம்ம நண்பர் கூட போய்கிட்டு இருக்கோம். நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க, ரெண்டு பேர். நம்ம போய் நம்ம கரையில் இறங்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன் சரிங்களா? அது பாருங்க, மீனே பாயுது. அது பாருங்க, மீன் எப்படி குதிக்க பாருங்க. அந்த போட் சவுண்டுக்கே கிடையாது. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா அந்த கல்லுக்கு தான் போகிறோம். ஏன்னா அதுக்கு போட்டுக்கு தான் போயிட்டுலாம் போய் ஆகணும், வேறு வழி கிடையாது. சரி, அங்கே போயிட்டு மீட் பண்ணுவோம் சரிங்களா? நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மளை தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் நம்ம வந்து புன்னக்காயில் தான் வந்திருக்கோம். நம்ம நண்பர்களோட வந்து போட்டில் வந்து இறங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க போட்டு கட்டிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த சைடு வந்து போட்டில் தான் வர முடியும், வேறு ஆப்ஷனே கிடையாது. அதனால் உள்ளே போகிறோம், நாங்கள் அந்த கல்லுக்கு தான் போகிறோம். அந்த கல்லில் போயிட்டு ஏதாவது மீன் பிடிக்க முடியுதா அப்படிங்கிற பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா வந்து போட்ட மொத காஸ்ட்லேயே மீன் இங்கே பாருங்க, இந்த வாரம் பாருங்க.
எங்க
இந்த வருது, வந்து வருது வருது, கீழே இறங்கி வருது. மேலவா மேலவா மேலவா. ஏய் ஏய், இல்ல இம்புட்டு கொண்டு வந்துட்டு ஏன் இந்த ஓட்டம் வர்ற? இங்க பாருங்க, இருக்கும். அவன் ஓடுற ஓட்டத்தை பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, அரை கிலோ மீன் ஓடுற ஓட்டத்தை பாருங்க.
ஐயோ என்ன? ஆ ஓடி
பாத்தீங்களா? போட்ட மொத காசுலேயே எடுத்துட்டு நண்பா. இதுக்கு தான் போட்டில் நவுண்டு ஒரு இடத்துக்கு வர முடியாத இடத்துக்கு வந்தோம்னா இதுல ரிசல்ட் இருக்கும். ஆனால் ஃபெயிலியரும் சந்திக்கலாம். நான் கன்ஃபார்மாக ரிசல்ட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. நல்ல வகுப்பு சரிங்களா? சூப்பர், மொதல் கேட்சு. அடுத்து நம்ம டீம் மெம்பர்ஸ் யாராவது பிடிக்காங்களா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இல்லை நமக்கு ஸ்ட்ரைக் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம் சரிங்களா? அதான் வரட்டான் பாருங்க,
அந்த அந்த அடிச்சிரும்.
வரட்டான் பார்த்தீங்களா?
ஏய் அடிச்சிட்டா, ஆடா விட்டுட்டு.
அரிசி அதை விட்டுட்டு அதான் வரட்டான் பாருங்க.
ஆ சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்,
வர வர
இந்த இடத்துல விரட்டுது. கொஞ்சம் முன்னாடி போங்க.
அடே இப்ப பாருங்க, என்ன காணும்.
ஆ சார் அடிச்சு தானே நான் எடுத்தேனே. கடைசி கீழே வந்து கூட அடிக்கும்.
இந்த பக்கம் இறக்கூட்டம் நல்லா நிக்குது, எடுக்குதான்னு பார்ப்போம். எல்லாம் முயற்சி தான், யாராலையும் அக்யூரேட்டா சொல்லி பிடிக்க முடியாது. ஒரு இறை கிளச்சிட்டு இருக்கும்போது போட்டா அக்யூரேட்டா சொல்லி அடிக்கலாம், அவ்வளவுதான். இதை போட்டு பார்ப்போம்.
அவ்வளோதான், காசு பண்ணிட்டு ரிட்ரீவ். பாறைக்கு மட்டும் ஃபாஸ்ட் ரிட்ரீவ். இங்கே பாருங்க, சபிக்கல நம்ம நண்பருக்கு அடிச்ச மீனை பாருங்க. அது என்ன மீன்? மீனை காட்டுங்க ப்ரோ, அப்படியே மீனை காட்டுங்க. பார்த்தீங்களா, சபிக்கிலே பண்டாரி பிடிச்சிருக்காரு. நாங்கள் பாறை குட்டி தான் ட்ரை பண்ணோம், பண்டாரி குட்டி மாட்டிட்டு. ரைட்டு, அடுத்து எதாவது கடிக்கான்னு பார்ப்போம். இதை நாங்கள் தண்ணிக்குள்ளே ரிலீஸ் பண்ணிடுவோம், தேவை கிடையாது. கல் ஓரத்தில் வரும்போது அந்த கூட்டம் ஏதோ ஓடி வருதுன்னு அவன் பிடிச்சிட்டான். ரைட்டு, நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே போட்டுட்டு தான் இருக்காங்க. வெள்ளு வெள்ளு வெளுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம அதுக்கப்புறம் ஒரு பாறை பிடிச்சோம், ஆனால் வீடியோ எடுக்க முடியல, சாரி. நான் கடைசியாக காட்டுறேன். இந்த பண்டாரி தான் வேட்டை நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம மூணாவது மீன் பிடிச்சிருக்கோம். ரெண்டு பாறை பிடிச்சோம், ஒரு பாறையை காட்ட முடியல. இப்போ ஒரு பண்டாரி பிடிச்சிருக்கோம், அதையும் காட்ட முடியல. நம்ம நண்பர்கள் எல்லாம் கொஞ்சம் தள்ளி இருந்தாங்க. பாருங்க சைஸ் பாருங்க,
தலை எவ்வளோ பெருசாக இருக்கு. தலை உன் மகத்தை மறைச்சிருக்கு.
எங்கே வரப்போகுதுன்னு தான் நினைச்சேன், பரவாயில்ல வந்துருச்சு. நல்ல சைஸ் மீன்.
நல்ல கயிறு கிழிஞ்சிச்சு.
அது கிழிஞ்சிட்டு போச்சு.
தெரியுதா? ஆ தெரியுது.
ஒத்த முள்ளு தான், தட்டி இருக்க வாய்ப்பு இருக்கு.
ம், சாப்பிடல
ரைட்டு, சாப்பிட்லூர் தான் பிடிச்சிருக்கோம். இவ்வளோ நேரம் சிங்கிங் லூர் போட்டோம். நம்ம நண்பர்கள் ட்ரை பண்ணுறாங்க. இன்னும் வேட்டை வேறு வெறித்தனமாக இருக்கும். தொடர்ந்து பாருங்க. பாருங்க, அவர் எவ்வளோ நேக்கா பிடிச்சிருக்காரு பாருங்க. இதை காட்டணும் தான் வீடியோவே எடுத்தேன். நம்ம நண்பர் வந்து கடல் தொழில் பார்த்தாலும் கரெக்டாக அந்த இடத்த கரெக்டாக கணக்கு பண்ணி பிடிக்காங்க பாருங்க. நம்ம பாட்டு கையை உள்ள நெட்டிக்குள்ளே ஓட்டுவோம். அப்படி ஓட்டினீங்கன்னா பிச்சு எரிஞ்சிரும். அவங்க பிடிச்சிருக்க மாதிரி பிடிக்கணும்.
பிடிச்சா லாக்கு தான், ஒன்றும் செய்ய முடியாது.
ஒன்றும் செய்ய முடியாது.
நீங்கள் ஒரு இதை வச்சு ஊக்க
சூப்பர். ஆமாம் ஆமாம், சூப்பர் சூப்பர்.
இதுக்குள்ளே விட்டோன்னா கை உள்ள உள்ள.
ஆ பிச்சிரும். ஆமாம், இதை அந்த பூக்கு உள்ளே விட்டுருந்தீங்களோ?
இல்லை இல்லை, பூக்குள்ளே விடக்கூடாது.
பூக்கு முன்னாடியே விட்டுருந்தீங்கன்னா இதை பார்த்துக்கோங்க, அவங்க பூக்கு முன்னாடியே விட்றாங்க பாருங்க.
ஆ சரிதா? இந்த சைடு உள்ள விட்டா கொஞ்சம் வர மாதிரி இருக்கும்.
ஆ உங்களுக்கு டீட்டெயில் அதனால தான் காட்டுறேன். சரி ரைட்டு, என்ன உள்ள பைக்கில் போட்டு அடுத்து எதாவது அடிக்கான்னு பார்ப்போம். செப்பலி பிடிச்சிருக்கோம் சரிங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். அதே ரப்பரில் தான் அடிச்சிட்டு இருக்கோம். சின்ன சைஸ் தான், ஒரு 1/4 கிலோ தான் இருக்கும். நல்லா இருக்குது. ஏன்னா கலர் செம்மையாக இருக்குது. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. நான் சாப்பிட்ல தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பாப்பா அடுத்து எதாவது மீன் அடிக்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். நம்ம டீம் மெம்பர்ஸ் அங்கிட்டு தள்ளி நிற்காங்க, அதனால் என்னால் காட்ட முடியல. சரிங்களா? ஹே பொறுமை சாமி, அரே அவ்வளோதான். இந்த நம்ம தலையும் ஒரு மீன் பிடிச்சாரு ஒரு வழியா.
சரி, இது என்ன ஒரு 400 கிராம்,
இல்லை என்ன சைஸு? அரை கிலோக்குள்ளே பட்ட மீன் தான்.
அரை கிலோ, அரை கிலோ.
Right okay. அவரும் என்ன லூரை போட்டிருக்காரு பாருங்க.
அதே தான் சேம்.
ஆ சேம் சேம் பீச்.
எல்லாம் திரும்பு.
அதுக்கு தான் அடிக்க பார்த்தீங்களா? பொழுது இருட்ட இருட்ட தான் ரிசல்ட் இருக்கும். அப்புறம் பொழுது இருட்டணும்னு ஓடி போயிடாதீங்க, கொஞ்ச நேரம் நின்று போட்டு பாருங்க, அப்போ தான் மீன் அடிக்கும். இவ்வளோ நேரம் நான் அதில் தான் போட்டேன், எனக்கு அடிக்கல. அவருக்கு அடிச்சிருக்கு பாருங்க. மீன் வந்தால் எடுக்கும். சரி ரைட்டு, ஓகே தல, ஓகே தல, ஓகே தல.
ஸ்ட்ரைக் என்னால் காட்ட முடியல. ஒரே ஒரு பாறையை மட்டும் தான் ஃபைட் பண்ண காட்ட முடிஞ்சுது. ஏன்னா நம்ம நண்பர்கள் எல்லாம் கொஞ்சம் தள்ளி தள்ளி நின்னாங்க. அதனால் எனக்கு என்னால் எடுக்க முடியல. ஆனால் மீன் அடித்த மீனை காட்டியிருப்பேன். இங்கே பாருங்க எத்தனை மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத. ஒரு பண்டாரி மேய்ச்சல் தான். உங்களுக்கு மேய்ச்சல் எப்படி சொல்கிறேன்னா, கல்லுக்குள்ளே கிடந்தானா கருகருன்னு இருப்பான். மேனி எவ்வளோ வெள்ளையாக இருக்கு பாருங்களேன். உங்களுக்கு இதை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இது தெளிவாக இருக்கும். இது மேய்ச்சல்னா கருகருன்னு தெரியும். இது முதல்ல பிடிச்ச பாறை, இது ரெண்டாவது பிடிச்ச பாறை. அதுக்கப்புறம் ஒரு செப்புளி, நம்ம தலை பிடிச்ச செப்புளி. இவ்வளோதான் மீன். இன்னைக்கு என்னவோ வந்ததுக்கு அடிச்சிட்டோம். ரொம்ப நாள் ஃபெயிலியராக இருந்துச்சு. நம்ம வந்து ரெகுலராக வந்து சபிக்கி பாறையே நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். என்னென்னா சபிக்கி பாறை தான் இறங்கியிருக்கு, பெரிய பாறை எதுவும் இறங்கலை. ட்ரை பண்ணுற நண்பர்கள் சபிக்கி பாறைக்கு ட்ரை பண்ணுங்கள். ஆனால் அதிகமாக பிடிக்காதீங்க, உங்கள் வீட்டு தேவைக்கு மட்டும் பிடிங்க. நான் என்னால் முடிஞ்ச அதை தான் சொல்லுவேன். ஏன்னா அதை கொஞ்சம் விட்டால் தான் நமக்கு பெரிய மீன்களாக கிடைக்கும். இந்த சீசன் வந்து நம்ம இனப்பெருக்க காலம் பார்த்துக்கோங்க. இந்த பாறை மீன் வந்து இனப்பெருக்க காலம். அதனால் வந்து சபிக்கி பாறை தான் அதிகமாக அடிக்கும், சரிங்களா? இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.